மதிப்பிற்குரிய மகரம் ராசி நண்பர்களே, சகோதர சகோதரிகளே, உங்கள் அனைவருக்கும் எனது கனிவான வணக்கங்கள். மகரம் ராசி நண்பர்களுக்கு இந்த செப்டம்பர் மாதம் ராசி பலன்கள் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத பற்றி ஒரு தெளிவான விளக்கத்தோட பொதுவான பலனாக பார்க்கலாம். ஒரு பாசிட்டிவான விஷயங்கள் என்னவாக நடக்கும், ஒருவேளை நெகட்டிவான விஷயங்களாக இருந்தால் அதை எப்படி நம்ம சமாளித்து வெளியே வர்றது, அதை எப்படி ஃபேஸ் பண்ணுறது அப்படிங்கிற மாதிரியான விஷயங்களை பற்றி இந்த பதிவில் நம்ம பார்க்கலாம். மகரம் ராசிக்கு இந்த செப்டம்பர் மாதத்தில் கிரக அமைப்புகள் பார்த்தாக்கா, ராசிக்கு மூன்றாம் இடத்தில் ராசி அதிபதி சனி பகவான் வக்ரம் குருவனுடைய வீட்டில், ராசிக்கு ஆறாம் இடத்தில் குரு பகவான், ராசிக்கு ஏழாம் இடத்தில் சுக்கிரன், அஞ்சாம் அதிபதி அன்று 10ஆம் அதிபதி என்று சொல்லக்கூடிய சுக்கிர பகவான் ஏழாம் இடத்தில் இருப்பார். ராசிக்கு எட்டாம் இடத்தில் சூரியன், புதன், கேது பகவான், ராசிக்கு ஒன்பதாம் இடத்தில் செவ்வாய் பகவான் இருப்பார். இப்போ ராசிக்கு 11ஆம் இடத்தில் அன்றைய கோச்சார சந்திரன். இது இந்த செப்டம்பர் மாதத்தில் 13ஆம் தேதி வரைக்கும் இருக்கக்கூடிய கிரக அமைப்புகள். 13ஆம் தேதி பார்த்தீங்கன்னா புதன் எட்டாம் இடத்திலிருந்து பயிற்சியாகி ஒன்பதாம் இடத்துக்கு வருவார். 15ஆம் தேதி ஒன்பதாம் இடத்தில் இருக்கக்கூடிய செவ்வாய் அவர் பயிற்சியாகி 10ஆம் இடத்திற்கு வருவார். 16ஆம் தேதி சுக்கிரன் பயிற்சியாகி அவர் ராசிக்கு எட்டாம் இடத்தில் கேது பகவானோடு சேர்ந்து இருப்பார். 17ஆம் தேதி சூரியன் எட்டாம் இடத்திலிருந்து பயிற்சியாகி தனது சொந்த வீட்டிலிருந்து பயிற்சியாகி ஒன்பதாம் இடமான பாக்கியஸ்தானத்தில் வந்து புதனோடு சேர்ந்து அமர்ந்து பணிக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும். இது இந்த மாதத்தினுடைய இறுதி வரையில் இருக்கக்கூடிய கிரக அமைப்புகள். இந்த அமைப்புக்கு என்ன பலன் நடக்கும்? பொதுவாக மகர ராசி நண்பர்கள் ஒவ்வொரு மாதமும் இந்த ராசி பலனை பார்த்து ஏதாவது நம்மளுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய சிக்கல் தீரக்கூடிய அமைப்பில் ஏதாவது பலன் கிடைக்குமா, என்ன சொல்கிறாங்க, நம்ம ராசிக்கு என்ன சொல்கிறாங்க, என்ன நடக்குது அப்படின்னு சொல்லி சில பேர் ஆவலோடு எதிர்பார்ப்போம், ராசி பலனை பார்ப்போம். ஆனால் ராசி பலனை பார்த்துட்டு பல பேர் ஒன்றுமே நடக்கலை, சுட்ட வேஸ்ட்டு அப்படின்னு சொல்லி மனசங்கடத்துலையும் இருப்பாங்க. அவங்களுக்கெல்லாம் சொல்ல வேண்டியது ஒரு விஷயம், இந்த கோச்சார பலன்கள் அப்படிங்கிறது பொதுவான பலன்கள் ஐயா. சுய ஜாதகத்தில் நாம் பிறக்கின்ற பொழுது நாம் பிறந்த திதி, வாரம், நட்சத்திரம், கரணம், நாமயோகத்தின் அடிப்படையில் தற்போது என்ன தசை தசாபுத்திகள் போய் கொண்டிருக்கின்றதோ அதன் அடிப்படையிலேயே பலன்கள் நிர்ணயிக்கப்படும். இதில் ஒரு நண்பர் தெளிவாக கேள்வி கேட்குற மாதிரி கேட்பார். அப்போ ஜென்ம ஜாதகத்தை நடக்கிற விஷயத்துக்கு நீ ஏன் கோச்சார பலன் போடுறேன்னு கேட்பாங்க. ஒரு பேசிக்கான விஷயத்தை பேசாமல் எந்த ஒரு மெயின் சாப்டருக்கும் போக முடியாது. அப்போ கோச்சார பலன்கள் அப்படிங்கிறது பேசிக்காக இப்படி இருக்குது, அப்போ இந்த விஷயங்கள் நமக்கு செட் ஆகுமா அப்படின்னா அந்த ஜாதகத்தை பார்க்கறது, இதுதான் விஷயம். இதை பார்க்காமல் நம்ம மகர ராசிக்கு அது நடக்கலை இது நடக்கலை அப்படின்னு சொல்லி புலம்புறதுல எந்த ஒரு நியாயமும் இல்லை. அதனால் சுய ஜாதகத்தில் கண்டிப்பாக நான் சொன்ன விஷயங்களெல்லாம் தெளிவாக ஆய்வு பண்ணி பார்த்தீங்கன்னா மகர ராசிக்கு நாமயோகத்தின் அடிப்படையில் யோகாதிபதி தசை நடக்கலாம், அல்லது கர்ணநாதனுடைய தசை நடக்கலாம், அல்லது உங்களுக்கு வந்து அவயோக தசை போயிட்டு இருக்கலாம். இந்த மகர ராசிக்கு சனி பகவான் அப்படிங்கிறது ரெண்டாம் அதிபதி, அவருடைய தசை காலம் கொஞ்சம் சிரமமாக இருக்கும். ஏழாம் அதிபதி சந்திரனுடைய தசை நடந்தால் சந்திரனுடைய புத்தி நடக்கிற காலம், சனி புத்தி நடக்கிற காலமெல்லாம் கொஞ்சம் சிரமமாக இருக்கும்னு அர்த்தம். இதை கொஞ்சம் லைட்டாக அப்படியே ஃபேஸ் பண்ணி பார்த்துக்கோங்க. அப்போ தான் உங்களுக்கு தெளிவான விளக்கம் கிடைக்கும் நண்பர்களே. சுய ஜாதகம் ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம். உங்கள் சுய ஜாதகத்தை என்கிட்ட பார்க்கணுன்னு விரும்புனீங்கன்னா 93 639 79 179 இந்த நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணி கொடுங்க, தெளிவாக பார்த்துடலாம். அதாவது தொழிலில் என்ன பிரச்சனை, வேலையில் என்ன பிரச்சனை, கடன் பிரச்சனை என்ன, குடும்பத்தில் என்ன பிரச்சனை, கணவன் மனைவி பிரச்சனை அப்படிங்கிறது, இப்போ இந்த வீடு கட்ட பிரச்சனை, லோன் போட்டுக்கல, லோன் அடைக்க முடியல, இஎம்ஐ பிரச்சனை கடுமையாக இருக்குது, பிள்ளைகளுடைய செலவுகள் அப்படிங்கிறது, இப்படி குடும்பத்தில் பலவிதமான சிக்கல்களுக்கு ஒரு தீர்வு கண்டிப்பாக ஜாதகத்தில் இருக்கும். ஜாதகத்தில் இந்த பிரச்சனைகளுக்கு தீர்வுகள் இல்லாமல் போகவே போகாது. கண்டிப்பாக அதை நம்ம தேர்ந்தெடுத்து சரியான முறையில் பயணித்தோம் அப்படின்னா நிச்சயமாக நம்மளால் வாழ்க்கையை மாற்றி அமைத்து சிறப்பாக வாழ முடியும் அப்படிங்கிறத எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை நண்பர்களே. இப்போ செப்டம்பர் மாத ராசி பலனுக்கு போகலாம். மூன்றாம் இடத்தில் சனி பகவான் நல்ல ஒரு அமைப்பில் குருவனுடைய வீட்டிலேருந்து நமக்கு ஒரு சப்போர்ட்டிங் அப்படிங்கிறது யாரோ ஒருத்தர் மூலயமாக நமக்கு ஒரு சப்போர்ட்டிங் நிச்சயமாக கிடைக்கும். புரியுதுங்களா? அந்த விதத்தில் வந்து நம்ம எதிர்பாராத நண்பர்களாக இருக்கலாம், பழகியவங்களாக கூட இருக்கலாம், உறவுகள் மத்தியில் யாராவது ஒருத்தராக கூட இருக்கலாம். அப்போ சப்போர்ட்டிங் ஸ்தானத்தில் சனி பகவான் இருப்பது அப்படிங்கிறது நிச்சயமாக நமக்கு அந்த வாய்ப்புகள் கிடைக்கும். அப்போ முயற்சி முன்னேற்றங்கள் அப்படிங்கிறது தடை இல்லாமல் போய் கொண்டிருக்கக்கூடிய அமைப்பு நிச்சயமாக. அப்போ தைரியம் தன்னம்பிக்கையோடு எதையுமே செய்யலாம் இந்த மாதத்தில். அதில் நமக்கு எந்த ஒரு தொய்வடையும் ஆகாது. அதுக்கப்புறம் ஆறாம் இடத்தில் குரு பகவான். இவர் 12ஆம் அதிபதி அன்று மூன்றாம் அதிபதி. இவர் போய் ஆறாம் இடத்துல இருக்கிறார். 12 விரயம். அப்போ இந்த இடத்துல 12ஆம் அதிபதி மறைவு ஸ்தானாதிபதி, அவர் மீண்டும் போய் 6ல் மறைகிறது ரொம்ப ரொம்ப நல்ல விஷயம். அப்போ குரு 6ல் இருக்கிறது அப்படிங்கிறது, இப்போ போய் மகராஷ்டிரக்காரங்க ஏதாவது பேங்க்கில் லோன் கேட்டிங்கன்னா உடனே உங்களுக்கு அது சாங்ஷன் ஆகும். எந்த இடத்துல ஃபைனான்சியல் ரீதியாக நீங்கள் ஏதாவது ஒரு மூவ் பண்ணீங்கன்னா கண்டிப்பாக அது கிடைக்கும். இந்த அடகு வைத்த நகைகளை மீட்கக்கூடிய அமைப்பு பல பேருக்கு ஏற்படும். பல பேருக்கு அந்த விஷயங்கள் சக்ஸஸ் ஆகும். அதே மாதிரி இந்த உறவுகளுக்குள்ள இருக்கிற சின்ன சின்ன விஷயங்கள் அப்படிங்கிறது ஓரளவுக்கு நமக்கு பிரச்சனைகள் அப்படிங்கிறது சால்வ் ஆகி ஒரு கைகோர்க்கக்கூடிய அமைப்பில் இருப்பாங்க அந்த உறவுகள் மத்தியில். அதே மாதிரி உடல் ரீதியாக கொலஸ்ட்ரால் அப்படிங்கிற ஒரு விஷயம் மகர ராசி நண்பர்களுக்கு இருந்தால் அதை கண்டிப்பாக பார்த்துக்கிறணும். அது வந்து கொலஸ்ட்ரால் செக்கப் கண்டிப்பாக பண்ணி, ஏன்னா குரு ஆறாம் இடத்துல வந்து இந்த வயிறு சம்மந்தப்பட்டது அப்படிங்கிறது, அதாவது இந்த சைடில் வந்து விலா எலும்பு அப்படிங்கிறது, இந்த சைடெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு இந்த கொழுப்பு சதைப்பிடிப்பு அதிகமாக இருக்கிறவங்களுக்கு இது ஒரு பிரச்சனையாக இருக்கும். மற்றபடி இதை வந்து கொஞ்சம் கவனமாக பார்க்கணுன்னு அர்த்தம். கஷ்டப்பட்டு அந்த பேங்கு இதிலெல்லாம் வேலை பார்க்கக்கூடியவங்களுக்கு கொஞ்சம் ஓரளவுக்கு பணி சுமை அதிகமாக இருக்கும். அது நிச்சயமாக வங்கித்துறையில் இருக்கக்கூடியவங்களுக்கு நிறைய பணி சுமை அதிகமாக இருக்கும். அதனால் வந்து ஒரு உடல் சோர்வு மனசோர்வு நிச்சயமாக இருக்கும். அது ஒரு கண்டிப்பாக இருக்கும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஏழாம் இடத்தில் சுக்கிரன் இருப்பார்.
இப்போ 7ஆம் இடத்தில் சுக்கிரன் இருப்பது என்னையா? அவர் 5ஆம் அதிபதி 7, 10ஆம் அதிபதி 7. இந்த 7ல் இருக்கிற போது நிச்சயமாக பூர்வீக சொத்துக்கள் மூலமாக நம்ம ஒரு ஆதாயத்தை பெறக்கூடிய அமைப்பு, அதன் மூலமாக நமக்கு ஒரு பலன் இருக்குன்னு அர்த்தம். பிள்ளைகளால் நமக்கு ஒரு சப்போர்ட்டிங் இருக்குன்னு அர்த்தம். தொழில் ரீதியாக நமக்கு ஒரு நல்ல வருமானம் இருக்குன்னு அர்த்தம். அப்போது இது இந்த இடத்துல 7ஆம் இடத்துல சுக்கிரன் இருப்பது கலத்திரத்தின் வழியாக ஒரு நல்ல பலன் அப்படிங்கிறது. கணவனாக இருந்தால் மனைவி, மனைவியாக இருந்தால் கணவன் அப்படிங்கிறது, நண்பர்கள் தோழிகள் அப்படிங்கிறது ஒரு அமைப்பில் சப்போர்ட்டிங்கோட போயிட்டுருக்கும். பூர்வீக சொத்துக்களில் ஒரு நல்ல ஆதாயம், குலதெய்வத்தினுடைய அனுகிரகம் அப்படிங்கிறது, எடுத்த காரியங்கள் முயற்சி முன்னேற்றங்கள் வெற்றி பெறுறது அப்படிங்கிறது, மனசுக்கு பிடிச்சமான வாழ்க்கை துணை அமைகிறது. இந்த காலகட்டத்தில் வந்து உங்களுக்கு மகர ராசி நண்பர்களுக்கு நிச்சயமாக பார்த்தீங்கன்னா 10ஆம் அதிபதி 7ல் வேலைக்கு போகக்கூடிய வரன் அப்படிங்கிறது அமையும். ஆண்களாக இருந்தால் பெண்களுக்கு, பெண்களாக இருந்தால் ஆண்களுக்கு. இப்போ இந்த டயத்தில் பொண்ணு பார்க்க போகிறேன் ஐயா, அதனால் வந்து ஒரு வரன் கரெக்டாக செட்டாமல் சுயஜாதகத்தில் என்ன அமைப்போ அது வேறு. ஆனால் கோச்சாரத்தில் நிச்சயமாக ஒரு வசதியான இடத்துல போய் பொண்ணு பார்க்க போகிறோம். அந்த வசதியான இடத்துல வரன் அமையும். வேலைக்கு போய் சம்பாதிச்சு போகக்கூடிய மனைவியை வந்து இந்த நேரத்தில் நம்ம கைப்பிடிக்கக்கூடிய அமைப்பு, வரனை கைப்பிடிக்கக்கூடிய அமைப்பு நிச்சயமாக இருக்கும். அதனால் வந்து மாமியார் மாமனார் சப்போர்ட் அப்படிங்கிறது நிறைய பேருக்கு இந்த மகர ராசி நண்பர்களுக்கு ஏற்படும். தொழில் ரீதியாக நல்ல ஒரு சப்போர்ட்டிங். அப்போ இவங்கெல்லாம் வந்து என் கணவர் வந்து ரொம்ப கஷ்டப்படுறாரு, அவருக்காக நான் ஒரு சப்போர்ட்டிங் பண்ணிக்கிட்டு இருக்கிறேன், தொழில் ரீதியாக நீங்கள் என்ன வேணாலும் பண்ணுங்கள், நான் முடிஞ்ச வரைக்கும் நான் உங்களுக்கு பக்கத்துணையாக இருக்கிறேன் அப்படின்னு சொல்லி அவங்களுக்கு ஒரு மூமெண்ட் கொடுக்கறது. நீங்கள் தைரியமாக பண்ணுங்க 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 அப்படின்னு சொல்லி அவங்கள வந்து உத்வேகப்படுத்துகிற மாதிரியான அமைப்பில் இருப்பாங்க. அப்போ தொழிலுக்கு பயங்கரமான சப்போர்ட்டிங்காக இருப்பாங்க அப்படிங்கிறது. ஆக ஆணாக இருந்தால் பெண், பெண்ணாக இருந்தால் ஆண் அப்படிங்கிற மாதிரியான ஒரு அமைப்பு. இதனாலே முக்கால்வாசி எதையும் நம்மளால் ஜெயிக்க முடியும்னா நமக்கு சப்போர்ட்டிங்க்கு நம்ம வீட்டுக்காரர் இருக்காங்க, நம்ம மனைவி இருக்காங்க அப்படின்னு சொல்லி அந்த தைரியம், தன்னம்பிக்கை. பிள்ளைகளும் நமக்கு நல்லா சப்போர்ட் பண்ணுறாங்க, பிள்ளைகளால் நம்ம ரொம்ப ஒரு சந்தோஷமாக இருக்குது அப்படிங்கிற மாதிரி. வியாபாரத்தில் இருக்கக்கூடிய நிறைய நபர்களுக்கு நல்ல வியாபாரம், நல்ல லாபம் அப்படிங்கிறது நிச்சயமாக இருக்கும். இது வந்து கண்டிப்பாக இந்த மகர ராசி நண்பர்களுக்கு இருக்கக்கூடிய அமைப்பு. அதுக்கப்புறம் 8ஆம் அதிபதி சூரியன் 8ல் ஆட்சி பெற்று வலுவாக இருப்பார். 9ஆம் அதிபதி 8ல் இருப்பார், கூடவே கேது இருக்கிறார். ஒரு சின்ன விஷயத்தை புரிஞ்சுக்கங்க, அவசரப்பட்டு எந்த ஒரு முடிவு எடுத்தும் நம்ம ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறதோ எடுக்கிறதோ அவசர முடிவுகளை தவிர்க்க வேண்டும். ஒருத்தர் அவசரப்பட்டு பேசுகிறத தவிர்க்கணும். அது அப்பா கிட்டாலும் சரி, மகனாக இருந்தாலும் சரி, வெளியில் இருந்தாலும் சரி, உள்ளே இருந்தாலும் சரி, ஒரு வேலையில் இருக்கிறோம், அது ஒரு சின்ன பிரச்சனை வந்துருச்சு ஐயா, உடனே டக்குன்னு பேசி எடுத்து கோவப்பட்டு நம்ம வேணான்னு சொல்லிட்டு போகிறது, அதெல்லாம் நம்ம செய்யவே கூடாது. யோசனை பண்ணாமல் முடிவு எடுக்கக்கூடாது அப்படிங்கிற அர்த்தம். சூரியன் 8ல் இருக்கும்போது அவசரப்பட்டு சில முடிவுகளை கொடுத்து விடுவார். அப்போ அவசரப்பட்டு முடிவெடுக்கக்கூடாது. பொறுமையாக நிதானமாக ஒவ்வொரு விஷயத்திலையும் ஆழ்ந்து சிந்தித்து முடிவெடுத்து செயல்பட வேண்டும் அப்படிங்கிறத புரிஞ்சுக்கங்க.
அதே மாதிரி உங்களுக்கு கூட கேது பகவான் இருக்கிற போது இன்னும் நிறைய குழப்பங்கள் எல்லாம் நடக்கும். என்னடா இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணிட்டோமே, ஒன்றையும் காணுமே, இந்த சொத்து விஷயங்களெல்லாம் மிகப்பெரிய வில்லங்கங்களாக இருக்குது, ஏதாவது கோர்ட்டு கேஸு வம்பு வழக்கு இப்படி பல வாக்கில் சிக்கல்கள் போயிட்டு இருக்குது, அவமான அசிங்கங்களாக நடந்துக்கிட்டு இருக்குது, என்னடா பண்ணுற அப்படிங்கிற மாதிரியான ஒரு சுச்சுவேஷன்லாம் இந்த காலகட்டத்தில் இருக்கும். அதனால் எப்படி இருந்தாலும் ஒவ்வொரு விஷயத்தையும் பொறுமையாக நிதானமாக கடைப்பிடிச்சு போய் அந்த நுண்ணறிவு திறனோடு செயல்பண்ணாதான் புதன் சூரியன் புதாத்தியம் அப்படிங்கிற அமைப்பு. அப்போ இந்த இடத்துல அறிவை பயன்படுத்த வேண்டும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு சுச்சுவேஷன். தானம் தர்மம் புண்ணியம் பண்ணியிருக்கிற ஒன்றுமே நடக்கலை அப்படின்னு சொல்கிறத விட அதுக்கு பலன் நமக்கு லேட்டாக தான் கிடைக்கும் அப்படின்றத நீங்கள் மனசில் வச்சுக்கோங்க நிச்சயமாக, புரியுங்களா? அதுக்கப்புறம் அந்த 9ஆம் இடத்துல வந்து செவ்வாய் இருப்பது, 4ஆம் அதிபதி 9ல் இருக்கிறாரு. கண்டிப்பாக அம்மா வந்து நல்ல ஒரு சப்போர்ட்டிங் மகர ராசி நண்பர்களுக்கு அவங்க வழியாக ஒரு ஆதரவுகள் நிச்சயமாக கிடைக்கும். அவங்களால வந்து பல உதவிகள் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய அமைப்பில் இருக்குது. அவங்களால நல்லதொரு புண்ணியத்தை அடையக்கூடிய அமைப்பில் இருக்குது. அப்போ அவங்களே வீட்டுக்கு தேவையான விஷயங்களெல்லாம் சிலது உங்களுக்கு செஞ்சு கொடுப்பாங்க, காசு கொடுப்பாங்க, பணம் கொடுப்பாங்க. ரெண்டாவது வந்து அவங்க சொத்துக்கள் வந்து ஏதாவது இந்த நேரத்தில் ஒரு பாகப்பிரிவினை இருக்குன்னா அந்த அம்மாவனுடைய சொத்துக்கள் மகனுக்கு மகளுக்கு கிடைக்கக்கூடிய அமைப்பு நிச்சயமாக உண்டு. அதனால் வில்லங்கங்கள் அகன்று தெளிவான ஒரு மனநிலையோடு நீங்கள் இருக்கக்கூடிய அமைப்பு. அதே 4ஆம் அதிபதி 10ல் வந்து பயிற்சியாக அமர்வது செவ்வாய் 10க்கு வந்தார்னா இந்த 10ஆம் இடம் ஜீவனஸ்தானத்தில் 4ஆம் அதிபதி இருக்கிறார். அம்மா வந்து ஒரு வேலைக்காக சப்போர்ட் பண்ணி உங்களை கொண்டு போய் உட்கார வைக்கணும்னு நினைப்பாங்க. அப்போ யார் மூலியமாவது உங்களுக்கு சப்போர்ட் பண்ணி ஒரு நல்ல வேலையில் போய் உட்காரக்கூடிய அமைப்பு நிச்சயமாக கிடைக்கும். புரியுதுங்களா? அப்போது தாய் வழி ஆதரவுகள் நிச்சயமாக கிடைக்கும். அதனால் தாய் வழி சொத்துக்கள் நிச்சயமாக ஒரு ஆதாயத்தில் இருக்கும். அப்போ கல்வி, ப்ரொமோஷன், வேலைவாய்ப்பு எல்லாம் நிச்சயமாக மகராசி நண்பர்களுக்கு இந்த காலகட்டத்தில் இருக்கும் ஐயா. இது வந்து இந்த மாதிரி ஒரு அமைப்பில் இருக்கும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா புதன் 9ஆம் வீட்டுக்கு வருவார். அவர் சூரியனும் 9ஆம் வீட்டுக்கு வரும்போது பாக்கியஸ்தானத்தில் புதன் ஆட்சி பெற்று மூலத்திரிகோண வடிவற்று வலிமையாக இருப்பார். இந்த இடத்துல மகர ராசி நண்பர்கள் இது வரைக்கும் அப்பானால் ஒரு மிகப்பெரிய பிரச்சனைகள் அது இது நடந்துகிட்டு இருந்துச்சு. கொஞ்சம் இப்போ தான் கொஞ்சம் விட்டு கொடுத்து அனுசரித்து போகிற மாதிரி இருக்குது. புரியுங்களா? அப்போ அரசு சார்ந்த துறைகள் அப்படிங்கிறது, தூரதேச வெளிநாடு பயணங்கள் அப்படிங்கிறது, இடம் விட்டு இடம் மாறக்கூடிய அமைப்பு, எங்கே போய் இருந்தால் என்ன காரியங்கள் நமக்கு சக்ஸஸ் பண்ணால் என்னைக்கு எந்த வேலைக்கு போகலாம் அப்படிங்கிறதெல்லாம் ஒரு திட்டம் போட்டு செயல்படுவீங்க இல்லையா? அந்த மாதிரி திட்டங்கள் எல்லாம் நமக்கு நடைமுறைக்கு சாத்தியப்படக்கூடிய அமைப்பில் இருக்கும். அப்போது 9ஆம் அதிபதி 9 ஆட்சி பெற்று வலிமையாக இருக்கின்ற இந்த காலகட்டங்களில் நீங்கள் இந்த போட்டித் தேர்வுகளெல்லாம் எழுதி அதில் ரிசல்ட்டுக்காக காத்து கொடுக்கக்கூடிய நிறைய மகர ராசி நண்பர்களுக்கு அதில் ஒரு வேலை வாய்ப்புகள் அப்படிங்கிற நிச்சயமாக கிடைக்கும். நிச்சயமாக அந்த வேலை வாய்ப்பு இந்த காலகட்டத்தில் கிடைக்கும். அதுக்கு ஒரு நல்ல தருணம், நல்ல வாய்ப்பு. அதே மாதிரி சூரியன் வேறு 9ல் இருப்பாரா, அந்த பதவி ராஜயோகம் நிச்சயமாக கொடுத்துருவார். அப்போது ஏதோ ஒரு விதத்தில் வந்து நமக்கு நிச்சயமாக வருமானங்கள் சிறப்பாக இருக்கக்கூடிய மாதமாகத்தான் இந்த செப்டம்பர் மாதம் இருக்குது. என்னென்னா லாபாதிபதி 10ல். அப்போ தொழில் செய்யக்கூடிய பல நபர்களுக்கு வந்து அதில் லாபம் பன்மடங்காக இருக்கும். அதே மாதிரி இரண்டாவது திருமணம் முடித்திருந்தால் அவர்களுடைய மனைவி மூலியமாக அவங்களுக்கு ஒரு நல்ல வருமானம் சிறப்பாக இருக்கும். நல்ல சம்பாத்தியத்தில் இருக்கவங்களுக்கு இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு நல்ல தொழில் ரீதியாக அவங்க நல்லா சப்போர்ட் பண்ணுவாங்க அப்படிங்கிற அமைப்பெல்லாம் நிச்சயமாக உண்டு. மூத்த சகோதரர்கள் இருந்தால் அவங்களும் கொஞ்சம் ஓரளவுக்கு நமக்கு சப்போர்ட் பண்ணக்கூடிய அமைப்பிலெல்லாம் தொழிலுக்காக சப்போர்ட் பண்ணுவாங்க. அப்போ ஒரு சப்போர்ட்டிங் கிடச்சிச்சின்னா ஆட்டோமேட்டிக் நம்ம என்ன பண்ணுவோம், அடிச்சு மேலே ஏறி வந்துடுவோம் இல்லையா? அப்போ இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாம் மகர ராசி நண்பர்களுக்கு நிச்சயமாக கிடைக்கும். அதுக்கப்புறம் அஞ்சாம் அதிபதி அதிர்ஷ்டஸ்தானாதிபதி அவர் 7ல் இருக்கிறார். அதே 10 கர்மா 7ல் இருக்கிறார். அப்படின்னா என்னது, மகர ராசி நண்பர்களுக்கு எதிர்பாராத திடீர் அதிர்ஷ்டத்தின் மூலயமா ஏதோ ஒரு இணைப்பு ஏற்படக்கூடிய அமைப்பு நிச்சயமாக உண்டு. யாரோ ஒரு நண்பர் சொல்லுவார், இந்த விஷயத்தை பண்ணுங்க, நீங்கள் கட்டாயம் ஜெயிப்பீங்கன்னு சொல்லுவார், உந்துதலாக இருப்பார். ஏன்னா அந்த 7ல் வந்து அஞ்சாம் அதிபதி இருக்கிற வந்து 7ஆம் இடம் நண்பர்கள் அப்படிங்கிற விஷயம். அப்போ ஒரு ஐடியா கொடுப்பாங்க, இந்த மாதிரி பண்ணுங்க, இப்படி பண்ணுங்கன்னா இது நீங்கள் இந்த காரியங்கள் உங்களுக்கு சக்ஸஸ் ஆகும் அப்படின்னு சொல்லி இப்படியான யதார்த்தமான விஷயங்கள் அப்படிங்கிறது உங்களுக்கு நடக்கக்கூடிய அமைப்பில் இருக்கும். புரியுங்களா? 10ஆம் அதிபதி அவர் தான் நண்பர் சொல்லுவார், இந்த இடத்துல ஒரு வேலை காலியாக இருக்குது, நீங்கள் போகிறீங்களா, நான் வேலைக்காக சப்போர்ட் பண்ணேன், நான் மேனேஜர்கிட்ட சொல்கிறேன், நான் கம்பெனியில் உங்களுக்காக சப்போர்ட் பண்ணுறேன், மேல் அதிகாரிகள்கிட்ட உங்களுக்கு நான் சப்போர்ட் பண்ணுறேன், எனக்கு தெரிஞ்சவங்கள்ட்ட நான் ஒரு சப்போர்ட் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லி நிறைய சப்போர்ட்டிங் அப்படிங்கிறது உங்களுக்கு இந்த காலகட்டத்தில் நிச்சயமாக கிடைக்கும் நண்பர்களே. ஏன்னா அந்த 7ஆம் அதிபதி கோச்சார சந்திரன் அப்போதைக்கு 11ஆம் இடத்தில் இருப்பார். அப்போ நல்ல ஒரு அமைப்பு, புரியுதுங்களா? நல்லது ஒரு அமைப்பு. அப்போ மகர ராசி நண்பர்களுக்கு இந்த செப்டம்பர் மாதம் மனசுக்கு பிடிச்ச மாதிரியான சில நல்ல விஷயங்கள் அப்படிங்கிறது நிச்சயமாக கிடைக்கும். அப்போது மனம் 5ஆம் இடத்த அதிபதி 7ல், 10ஆம் இடத்த அதிபதி 7ல். அப்போது நீங்கள் என்ன நினைக்கிறீங்களோ அது உங்களுக்கு சாத்தியப்படக்கூடிய அமைப்பில், அந்த காரியங்கள் வெற்றி பெறக்கூடிய அமைப்பில் உங்களுக்கு ஒரு சில நல்ல விஷயங்கள் இந்த செப்டம்பர் மாதத்தில் நடக்கும். கொடுக்கல் வாங்கல் எல்லாம் சிறப்பாக இருக்கக்கூடிய அமைப்பாக இருக்கும் நண்பர்களே. மனமும் வந்து எல்லா விஷயத்திலும் நீங்கள் சாதிக்க பிறந்தவர்கள் அப்படிங்கிறத தாராளமாக சொல்லிக்கொள்கிறேன். மிக்க நன்றி.